எதிர்பாராத மகிழ்ச்சிங்க, செம்ம ஹாப்பிங்க. எங்கள் மச்சானுக்கு வந்து காரு ப்ரைஸாக விழுந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். செம்ம ஹாப்பியாக இருக்காரு எங்கள் மச்சான் எல்லாரும் சரி. அந்த கார் வந்து சவுதி அரேபியாவில் தான் குலுக்கல் முறையில் விழுந்திருக்குது. அந்த காரை வந்துட்டு ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எங்கள் மச்சானுக்கு வந்துட்டு அல் ஜசீரா சூப்பர் மார்க்கெட்டில் வந்துட்டு குலுக்கல் ப்ரைஸ் ஒன்று விழுந்திருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். குலுக்கல் ப்ரைஸ்னால் இங்கே வந்துட்டு எப்படின்னா, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து கார் கொடுப்பாங்க. ஒரு 30 லட்ச ரூபா, 50 லட்ச ரூபா காரு, இல்லைன்னா 1 கோடி ரூபா, ஸோ இந்த மாதிரி காரு. ரெண்டாவது வந்து ஐஃபோன் கொடுப்பாங்க. அதாவது 2 லட்ச ரூபா, 1 லட்ச ரூபா ஐஃபோன்லாம் பாருங்க இருக்குது. ஸோ அது மாதிரி ஐஃபோனு, அடுத்து சாம்சங் ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானது கொடுக்க போகிறாங்க. எங்கள் மச்சானுக்கு இதில் ப்ரைஸ் விழுந்திருக்கு. அது என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் தெரியும். ஓகே கைஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்குது. இது மாதிரி இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் நிறைய இது தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கைஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம இப்போ வந்துட்டோம். இங்கே தான் ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க. யார் யாருக்கு என்ன கொடுக்க போகிறாங்க, அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என்ன, ரெண்டாவது ப்ரைஸ் என்ன, மூணாவது ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி செக் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ப்ரைஸ் என்னென்ன வச்சுருக்காங்க, ஏது வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ரவுண்ட்ஸ் பண்ணி அவங்க அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது எல்லாமே கொடுக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கார் தானே எல்லாருக்கும் தெரியும். ஸோ அடுத்துக்கடுத்த ப்ரைஸ்லாம் யார் யார் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறாங்க. ஆனால் எங்கள் மச்சானுக்கு வந்து லக் அடிச்சிருக்குன்னா வேறு லெவலுங்க. அந்த மாதிரி ஒரு லக் யாருக்குமே அடிச்சிருக்காது. ஸோ இந்த இதை வந்துட்டு உங்கள்கிட்ட அதெல்லாம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா அவருக்கு மட்டும் இந்த ப்ரைஸ் கிடைக்கக்கூடாது, எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என்னலேருந்து இங்கே வந்துட்டு ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. ஸோ நடுவில் இருக்கிறவர் தான் ஹெட்டுன்னு நினைக்கிறேன். இவர் தான் வந்துட்டு குலுக்கல் சீட் வந்து குலுக்கி அதுலேருந்து எடுக்க போகிறாரு. அவர் எடுக்கிறத பார்த்துட்டு ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. ஸோ பேர் சொல்ல மாட்டாங்க, நம்பர் மட்டும் தான் சொல்லுவாங்க. அவங்களோட மொபைல் நம்பரு, அப்புறம் கூப்பனோட நம்பர் இருக்கும். அந்த நம்பர் தான் சொல்ல போகிறாங்க. அந்த நம்பரில் யார் யாருக்கு விழுகுது வைக்குதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என்ன கொடுக்க போகிறான்னு கேட்டிங்கன்னா, சைக்கன் அப்படின்னு சொல்லிட்டு 2025 மாடலில் வந்துட்டு கார் கொடுக்குறாங்க. ரெண்டாவது ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐஃபோன் 16 ப்ரோங்க. மூணாவது ப்ரைஸு சாம்சங் அல்ட்ரா 24 கொடுக்குறாங்க. நாலாவது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டேஷனு 5. அஞ்சாவது ப்ரைஸும் அதே கொடுக்குறாங்க. ஆறாவது ப்ரைஸும் ப்ளே ஸ்டேஷன் தான் கொடுக்குறாங்க. ஏழாவது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்ஜியில் வந்துட்டு டிவி, ஸ்மார்ட் டிவிங்க 50 இன்ச்சில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அது 9 வரைக்கும் கொடுக்குறாங்க, 9 ப்ரைஸ் வரைக்கும். 10வது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா லேப்டாப், ஆஸ் லேப்டாப் கொடுக்குறாங்க. 11வதும் அதே கொடுக்குறாங்க. அப்புறமாட்டி 12வது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு கொடுக்குறாங்க. அதுவும் பெரிய ஃப்ரிட்ஜுங்க. இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள் தெரியுது பார்த்தீங்களா அது. அடுத்து 13வது ப்ரைஸை பார்த்தீங்கன்னா கிளாஸுக்கு ஓவன் பாருங்கள் கொடுக்குறோம். இது பெருசுங்க, சூப்பருங்க. அதுக்கப்புறமாட்டி வந்து 14வது ப்ரைஸ் என்ன கொடுக்குறான்னு கேட்டிங்கன்னா, 7 kg silver washing machine. ஓ சூப்பருங்க அதுவும். அதுக்கப்புறம் 16வது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஏர் ஃப்ரையர். அதாவது இது வந்துட்டு காஃபி இந்த தண்ணி சூடு கட்டுறது இந்த மாதிரி உள்ள விஷயம். இது வந்துட்டு ஒரிஜினல் தான். அடுத்து அது வந்து 18 வரைக்கும் கொடுக்குறாங்க. 19வது பார்த்தீங்கன்னா பானாசோனிக்கு மைக்ரோ ஓவன் சூப்பருங்க. அதே மாதிரி 20வது ப்ரைஸும் அதே தான் கொடுக்குறாங்க, மைக்ரோ ஓவன் தாங்க. அடுத்து 21வது பார்த்தீங்கன்னா பானாசோனிக் மைக்ரோ ஓவன் தான் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 22வது ப்ரைஸை பார்த்தீங்கன்னா மிக்சி. இந்த மிக்ஸி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை வந்து 22வது கொடுக்குறாங்க. 23க்கும் அதே தாங்க கொடுக்குறாங்க. 24க்கும் மிக்சி தாங்க, சூப்பருங்க. 25வதுக்கு வந்து வேக்கம் கிளீனர், அதாவது இந்த டெஸ்ட்டு எல்லாம் பாருங்கள், கீழே இருக்க தூசி எல்லாம் தான் சுத்தம் பண்ணோம்ல, அது கொடுக்குறாங்க. அடுத்து 26ம் அதே தான் கொடுக்குறாங்க. 27க்கும் அதே கொடுக்குறாங்க. 28க்கு பார்த்தீங்கன்னா வாட்டர், அதாவது ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்கணும்ல, அது கொடுக்குறாங்க. 30வது சாரி வாட்டர் அதை கொடுக்குறாங்க. அடுத்து 29வதும் அதே கொடுக்குறாங்க. 30வது பார்த்தீங்கன்னா பானாசோனிக் வாட்டர் அதே தாங்க. 31 தான் எலக்ட்ரிக் ஸ்கூட்ரு கொடுக்குறாங்க. சூப்பருங்க. ஸ்கூட்ரு உங்களுக்கு தெரியுமா? அதுதாங்க. அடுத்து 32ம் ஹைபர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தான் கொடுக்குறாங்க. 33ம் அதே தான் கொடுக்குறாங்க. 34 வந்துட்டு பார்த்தீங்கன்னா 13 பீஸு சில்வர் குக் பண்ணுவோம்ல, பாத்திரம்லாம் இருக்கும்ல, அது கொடுக்குறாங்க. அடுத்து 34க்கும் அதே தான், 35க்கும் அதே தான். அடுத்து 36க்கும் அதே தாங்க. 37க்கு வந்துட்டு கார்மிக்குன்னு சொல்லிட்டு அந்த செட்டு, அதுவும் 14 பீஸு கொடுக்குறாங்க. ரொம்ப அதை பாருங்கள், இதுதான். அடுத்து 38ம் அதே தான் கொடுக்குறாங்க. 38 வரைக்கும் கொடுக்குறாங்க. 39 வரைக்கும் கொடுக்குறாங்க. அடுத்து லாஸ்ட்டு 40 என்னன்னு கேட்டிங்கன்னா ஜூஸ் எக்ஸ்ட்ரா, அந்த அதாவது ஜூஸ் நம்ம பண்ணுறது வைக்கிறது, ஸோ இதை கொடுக்குறாங்க. அதே மாதிரி 41க்கும் அதே தான் கொடுக்குறாங்க. 42 பார்த்தீங்கன்னா அதுவும் அதே தாங்க. 43க்கு வந்துட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் ஈரமாக இருந்துச்சுன்னா அதை வந்து வாஷ் பண்ணி எடுப்போம்ல, அது மாதிரி உள்ளது. ஸோ ஈரமாக இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் எடுத்துரும். 44க்கும் அதுதான், 45க்கும் அதே தாங்க. ஸோ டோட்டலாக 45 ப்ரைஸ் தான் கொடுக்குறாங்க, அதுக்கு மேலே எதுவும் கொடுக்கல. இப்போ வந்துட்டு ப்ரைஸ்லாம் கொடுக்க போகிறாங்க, ஒன்று ஒன்றா வாசிக்க போகிறாங்க. இப்போ வாங்க யார் யாருக்கு என்ன கொடுக்குறாங்க, எங்கள் மச்சானுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்த்துருவோம். இந்த வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறதா மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போட்டு விட்ருங்க. நீங்கள் யாராவது இந்த மாதிரி ப்ரைஸ் வாங்கியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், யார் யார் கொடுத்துருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ எங்கள் மச்சானுக்கு கொடுத்தது வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அதை வந்துட்டு எனக்கு வீடியோவில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ எல்லாருக்கும் தெரியணும், அதுக்காக தான். ஓகேவா? இந்த பாருங்கள், குழுக்களை சுற்றுறாங்களா, எல்லா பேப்பரையும் சுற்றுறாங்க. சூப்பருங்க, குலுக்கி விட்றாங்க. நான் நினச்சேன் எல்லாரும் ஆள் பார்த்து தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே வந்து பார்த்தா தாங்க தெரிஞ்சிச்சு, ஆள் பார்த்தெல்லாம் யாருக்கும் கொடுக்கலங்க. அவ்வளோ பேர் போட்டிருக்காங்க பாருங்க, அவ்வளோ சீட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த சீட்டை தான் அழகாக குலுக்குறாங்க. குலுக்கி முடிச்சுட்டு பாருங்க ஒவ்வொரு ஆளுக்கா சூப்பருங்க. என்னங்க சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க ரொம்ப நேரம். இப்போ நிறுத்துவாங்க? இப்போ தான் நிறுத்திட்டாங்க. நிறுத்தி முடிச்சுட்டு இப்போ வந்து நேராக்குறாங்க. நேராக்கிட்டு அதில் தலைவர் தான் இருக்கிறாப்புல, அவர் தான் எடுக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். சூப்பருங்க. ஏதோ பேசுகிறாங்க, பேசி முடிக்கட்டும். இப்போ திறக்கட்டும் பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்ட்டு. திறந்துட்டாருங்க. திறந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு சீட் எடுக்க போகிறாரு. தலைவன் எடுத்து வாசிக்க போகிறாரு. தேடுறாருங்க, தேடுறாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு தேடுறாருன்னு நினைக்கிறேன். தேடிட்டாரு, அப்படியே எடுத்துட்டாரு தலைவன் ஒரு சீட்டை. எடுத்து முடிச்சுட்டு வாசிக்கிறாரு பாருங்க. ஃபஸ்ட்டு இவருக்கு யாருக்கு கார் விழுந்திருக்கு, யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு தெரியலைங்க. நோட் பண்ணுறாங்க. நோட் பண்ணிவிட்டு நேராக சூப்பருங்க, எல்லாம் எழுதுறாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு இந்த கொடுக்குறாரு. அவரும் மைக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு கொடுக்குறாப்புல. ஸோ அந்த ஃபஸ்ட்டு ப்ரைஸ் யாருக்கு விழுந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன் அது யாருன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் ப்ரைஸ் விழுந்தது இந்த சகோதரருக்கு தாங்க. ஸோ இந்த பயலுக்கு தான் வந்துட்டு விழுந்திருக்கு காரு. ஸோ எங்கள் மச்சானுக்கு காரு விழுந்திருக்குன்னு சொன்னது நான் சும்மா தான் சொன்னேன். எங்கள் மச்சானுக்கு என்ன ப்ரைஸ் விழுந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் மச்சானுக்கு வந்துட்டு 31வது ப்ரைஸ் விழுந்திருக்கு. அதாவது எலக்ட்ரிக் ஸ்கூட்டருங்க, வேறு எதுவுமே கிடையாது. எங்கள் மச்சானுக்கு இதுதான் விழுந்துச்சு. ஏன்னா ஆக லாஸ்ட்டில் ஸோ இது விழுந்ததே பெரிய விஷயந்தான். ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் விழுந்துருந்துச்சுன்னா நிறையா மச்சான் வந்துட்டு அந்த காரை வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரியாலுக்கு இல்லைன்னா 10,000 ரியாலு 20,000 ரியாலுக்கு விற்றுருப்பார். அதாவது நம்ம காசுக்கு ஒரு 10 லட்சம் 20 லட்ச ரூபாய்க்கு காரை விற்றுட்டு நேராக ஊருக்கு வந்திருப்பார். செம்மையாக ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகிருக்கும். இது மாதிரி வந்துட்டு முன்னாடி ஒரு ஆளுக்கு விழுந்திருக்கு, ஒரு தமிழ் சகோதரருக்கு. ஆனால் அந்த தடவை எங்கள் மச்சானுக்கு விழுந்திருந்தால் லக் ஆகிருக்கும். ஆனால் கிடைக்கல. இன்ஷால்லா மறுபடியும் கிடைக்கும். கிடைச்சதுக்கு அப்புறமாட்டி யாருக்கு கிடைக்குது வைக்கிது அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். எங்கள் மச்சானுக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தான். இந்த பாருங்கள், இதுதான். அவர் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறாருங்க. ஸோ சும்மா ஒரு 10 பேப்பர் எதர்ச்சியாக போகும்போது எழுதி போட்டதுக்கு நமக்கு ஒரு ப்ரைஸ் விழுந்திருக்குன்னு சொல்லும்போது செம்ம ஹாப்பி தானே. அவரும் சிரிச்சுக்கிட்டே செம்ம ஹாப்பியாக போயிட்டு வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்துட்டு ரூமில் வச்சுருக்கிறாரு. உங்களுக்கு யார் யாருக்கு இது மாதிரி விழுந்திருக்கு என்னன்னு தெரில. நான் எங்கள் மச்சானை பெருநாளைக்கு பார்க்க போகிறேன். பெருநாளைக்கு போயிட்டு தான் அவருக்கு என்ன விழுந்திருக்குன்னு செக் பண்ண போகிறேன். இந்த பாருங்கள், இந்த பிள்ளைங்கெல்லாம் பாருங்கள் வந்து இருக்குது. ஸோ ப்ரைஸ் வந்துட்டு இவங்களே வந்துட்டு அலௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அலௌன்ஸ் பண்ணிவிட்டு ஃபோன் அடித்து சொல்கிறாங்க யார் யாருக்கு ப்ரைஸ் விழுந்திருக்கு வச்சிருக்கு. அவங்களே தேடி கண்டுபிடிச்சிட்டு ஃபோன் அடித்து சொல்கிறாங்க, இது மாதிரி உங்களுக்கு இப்போ ப்ரைஸ் விழுந்திருக்கு, நீங்கள் வீடியோ பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தகவல் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் மச்சானுக்கு சொன்னாங்க. உங்களுக்கு என்ன விழுந்திருக்குன்னா 31வது ஸ்கூட்ரு விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னார். அப்புறம் மச்சானும் ஃபோன் அடித்து சொன்னார், இது மாதிரி எனக்கு ஸ்கூட்ரு எனக்கு ப்ரைஸ் விழுந்திருக்குடா, கார் விழுந்திருக்குன்னு சொல்லும் போது எனக்கு நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். என்ன அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சொன்னார், இல்லைடா எனக்கு 31 வந்து ஸ்கூட்டர் தான் விழுந்திருக்கு, நான் நாளைக்கு போய் வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி மச்சானும் போயிட்டு வாங்கினார். வாங்கிட்டு செம்ம ஹாப்பி. ஸோ ரொம்ப ஹாப்பி தான் நானும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு எது கிடைச்சிருக்கோ அதுதான் லக்கு. இறைவன் நமக்கு இதை தான் நாடி இருக்கிறோம். அதனால பெருசாக எதை எதிர்பார்க்கக்கூடாது. பெருசு கிடைக்கணும்னு இறைவன் நாடி இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை.
கைஸ் பார்த்தீங்களா, மச்சானுக்கு இந்த ப்ரைஸ் தான் விழுந்துருக்குது ஸ்கூட்ரு. அதே கார் விழுந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு மச்சான் வந்து செம்ம ஹாப்பியாக இருந்திருப்பார். மச்சானுக்கு கார் விழுகாமல் போச்சு. ஓகே, இது மாதிரி உங்களுக்கும் ப்ரைஸ் விழுகுன்னா நீங்கள் வந்துட்டு அல்ஜசீரா சூப்பர் மார்க்கெட்டில் ஜாமான் எது வாங்க போனாலும் கண்டிப்பாக வந்துட்டு கூப்பன் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு விழுகுது விழுகலை நீங்கள் வந்துட்டு எழுதி போட்டுருங்க. ஸோ அப்போ உங்களுக்கு லக்கு கிடச்சிச்சுன்னா விழுக வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ வர வரைக்கும் நம்மளோட சேனலை காத்திருங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.